சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஓம் சரவண பவ. ஓம் சண்முகா போற்றி. முருகருடைய போற்றிகளை நம்ம ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம முருகர்கிட்ட உட்காந்து அழுது, கடவுளே எனக்கு இந்த கஷ்டத்துலேருந்து நல்ல ஒரு விமோச்சனம் கொடு அப்படின்னு மனசுருகி வேண்டிக்கிட்டு அவருக்கான மந்திரங்களை நம்ம சொல்ல சொல்ல நம்மளுடைய கஷ்டங்களும் தீரும். அவர் அந்த கஷ்டத்துக்கு நம்மளோட கைப்பிடிச்சு அந்த கஷ்டத்தை ரொம்ப வலி வேதனை இல்லாமல் அதை கடந்து வர்றதுக்கு நம்மளுக்கு நல்லருள் புரிவார். இதை நான் நம்புகிறேன். நீங்களும் நம்புனீங்கன்னா என்னோடு சேர்ந்து மந்திரங்களை சொல்லுங்கள். இன்றைக்கி என்ன மந்திரம்னு பார்க்கலாம். மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கி என்ன மந்திரம் சொல்லுறதுன்னு பார்க்கலாம். வேல்மாறல் பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவந்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். இந்த ஒரு பாடலை பார்த்தீங்கன்னா 108 தடவை சொல்லுங்கள். உங்களுடைய அனைத்து கஷ்டங்களும் வேதனைகளும் கண்டிப்பாக குறையிறதை நீங்கள் உணர முடியும். பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவந்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். இதை கண்டிப்பாக தொடர்ந்து சொல்லுங்கள். நம்மளுக்கு எல்லா கஷ்டங்களும் தீர்றதுக்கு முருகர் அருள் புரியட்டும். அதனோடு இன்றைக்கி இன்னொரு பாடலையும் நம்ம பாடலாம் வாங்க. அருட்பெரும் ஜோதியே அன்பெனக் கருள்வாயே, அருட்பெரும் ஜோதியே அன்பெனக் கருள்வாயே, படர்ந்த அன்பினையே பரபிரம்மம் என்றனையே, படர்ந்த அன்பினையே பரபிரம்மம் என்றனையே, உலகெங்கும் உள்ளது ஒரு பொருள் அன்பேதான், உலகெங்கும் உள்ளது ஒரு பொருள் அன்பேதான், உள்ளுயிராகி இருப்பதும் அன்பேதான், உள் உயிராகி இருப்பதும் அன்பேதான். அன்பே குமரன் அன்பே ஸ்கந்தன், அன்பே குமரன் அன்பே ஸ்கந்தன், அன்பே குமரன் அன்பே ஸ்கந்தன். ஓ முருகா போற்றி போற்றி.